ஒரு சிறிய கிராமத்தில் முருகன் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் சிறு வயதில் ஏழ்மையில் இருக்கும் குடும்பத்தில் பிறந்தான். அவனுடைய தந்தை ஒரு தினக்கூலி தொழிலாளி. அந்த வாழ்க்கை அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அவன் மனதில் ஒரே ஒரு எண்ணம் தான் இருந்தது, பணம் இருந்தால் எல்லாம் கிடைக்கும் என்று. படிப்பு முடித்தவுடன் நகரத்துக்கு வந்து ஒரு நிறுவனத்தில் வேலைக்கும் சேர்ந்தான். முதலில் அவன் சாதாரண ஊழியராக பணியாற்றினான். ஆனால் அவன் பணத்தை பற்றிய ஆசை நாளுக்கு நாள் அதிகரித்தது. ஊழியர்களை ஏமாற்றி, மேலாளரிடம் பொய் சொல்லி, பக்கவாட்டில் கமிஷன் வாங்கி அவன் பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தான். மெல்ல மெல்ல கார் வாங்கினான், புது வீடு கட்டினான். ஆனால் அந்த செல்வத்தில் அவனுக்கு நிம்மதி ஒன்றும் இல்லை. நண்பர்களை அவன் நம்புவதும் இல்லை, குடும்பத்திடமும் அவன் அன்பையும் காட்டவில்லை. ஒரு நாள் அவன் நிறுவனத்தில் நடந்த மோசடி வெளிச்சத்துக்கு வந்தது. அந்த மோசடியில் முருகன் பெயரும் இருந்தது. போலீஸ் அவனை கைது செய்தார்கள். அந்த இரவு காவல் நிலையத்தில் சுவற்றில் சாய்ந்து அவன் யோசிக்க ஆரம்பித்தான். நான் தேடியது பணமா இல்லை அமைதியா என்று. அவன் கண்ணீர் வடித்தான். சிறையிலிருந்து வெளிவந்த முருகன் நகரத்திலிருந்து கிராமத்துக்கு திரும்பி போனான். அவனை பார்த்தவர்கள் அவன் பழைய மோசடி நினைவில் வைத்து அவன் திருந்துவானா என்று பேச ஆரம்பித்தார்கள். இப்போ அவனுக்கு யாருமே வேலையும் தரவில்லை. அவன் அவமானத்தையும் எதிர்மறை பார்வையும் தாங்கிக் கொண்டான். ஆனால் மனம் மட்டும் தளரவில்லை. அவனுடைய தந்தையின் பழைய மண்ணாலான வீடு இன்னும் நின்று கொண்டிருந்தது. அந்த வீட்டின் முன்பாகவே ஒரு சிறிய தேநீர் கடை ஒன்று தொடங்கினான். தொடக்கத்தில் யாரும் அவன் கடைக்கு செல்லவில்லை. ஆனால் ஒரு நாள் ஒரு சிறு குழந்தை கடைக்கு வந்து, அண்ணா, எனக்கு ஒரு கப் தேநீர் இலவசமாக கொடுக்க முடியுமா? என்னிடம் பைசா எதுவும் இல்லை என்றது. அவன் சிரித்து, பணம் இல்லாதவனுக்கும் தேநீர் கிடைக்கணும்பா என்று சொன்னான். அந்த காட்சி பார்த்து சிலர் மனம் உருகினர். நாளுக்கு நாள் அவன் கடைக்கு மக்கள் வர தொடங்கினர். முருகன் எப்பொழுதும் கூறுவான், நான் ஒரு காலத்தில் பணத்துக்காக உயிரை விற்க நினைத்தவன். ஆனால் இப்போ ஒரு சின்ன தேநீர் கூட அன்பால் கொடுக்கிறேன் என்று. மெல்ல அவன் கடை வளர்ந்தது. அருகிலுள்ள பள்ளி மாணவர்கள், வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள் அனைவரும் அவனிடம் தேநீர் குடிப்பார்கள். அவனுடைய நம்பிக்கை, நேர்மை, புன்னகை இதுவே அவனுடைய புது செல்வமானது.
ஒரு நாள் நகரத்தில் இருந்து பழைய மேலாளர் வந்தார். அவன் முருகனை பார்த்து, நீ உண்மையிலேயே மாறிட்ட முருகா என்று சொல்லி அவனிடம் மன்னிப்பு கேட்டார். முருகன் சிரித்தான். நான் பணம் தேடியவன் தான், இப்போ மன அமைதியை கண்டவன். பணம் தப்பு இல்லை ஐயா, ஆனால் அது நம்மை ஆளக்கூடாது. அந்த நாள் முதல் முருகனின் கடை பெயர் மாறியது, அமைதி தேநீர் கடை. இந்த கதையின் மூலம் நாம் கற்றுக்கொண்ட பாடம், பணம் ஒரு நிழல் மாதிரி. நீ அதை பின்தொடர்ந்தால் அது ஓடும். ஆனால் நீ உன் பாதையில் உண்மையாக நடந்தால் அது தானே வந்து சேரும். இந்த குட்டி கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.